காஞ்சிபுரம் சேக்குப்பேட்டை நடுத்தெருவில் உள்ள அருள்மிகு வரசித்தி விநாயகர் சிவனுக்கு பூஜை செய்யும் அலங்காரத்தில் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. காஞ்சிபுரம் சேக்குப்பேட்டை நடுத்தெருவில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி நிறைவினை தொடர்ந்து அனுதினமும் பல்வேறு அலங்காரங்கள், பல்வேறு பக்தர்கள் உபயத்துடன் சிறப்பு ஆராதனை நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் பாபுஷா சில்க்ஸ் குடும்பத்தினர் உபயத்துடன் விநாயகப் பெருமான் சிவனுக்கு பூஜை செய்யும் அலங்காரத்தில் மல்லி, ஜாதி மல்லி, சாமந்தி உள்ளிட்ட வாசனை வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம், தூப தீப ஆராதனை நடைபெற்றது. மேலும் இவ்விழாவை ஒட்டி ஆலய வளாகம் முழுவதும் வாழை மரம் மற்றும் புஷ்பங்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமா காளியம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை கரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. திண்டிவனம் தீர்த்தக்குளம் தென்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ திந்திரணி விநாயகருக்கு 5ஆம் நாள் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் தீர்த்தக்குளம் தென்கரையில் எழுந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ திந்திரணி விநாயகர் ஆலய 5ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ திந்திரணி விநாயகர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ திந்திரணி விநாயகருக்கு பஞ்சம் கத்தி பார்வனை கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் உற்சவர் விநாயகருக்கு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து முத்துப்பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திண்டிவனம் நகர பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நாகையில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக யானை மேல் எடுத்து வரப்பட்ட புனித நீர் வெகு விமர்சையாக நடைபெற்ற புனித நீர் ஊர்வலத்தில் மேளதாளம் முழங்க கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம் ஆடி வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள்.
நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வரும் 15ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதற்காக சப்த விடங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற நாகை நீலாயதாட்சி அம்மன் கோவிலில் இருந்து இன்று புனித நீர் யானையில் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக கங்கை, யமுனை, சிந்து, கோதாவரி, நர்மதை உள்ளிட்ட 9 புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் யானை மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதில் நாதஸ்வரம், மேள கச்சேரி, ட்ரம்ஸ் இசையுடன் கரகாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கும்மியாட்டம் என களை கட்டியது. அப்போது முத்துமாரியம்மனுக்கு விரதமிருந்த 1000க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் மஞ்சள் ஆடை அணிந்தவாறு முளைப்பாரி எடுத்தும் பால் குடங்களை சுமந்தும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக 5 கிலோமீட்டர் தூரமுள்ள அக்கரைப்பேட்டை கோவில் வரை ஊர்வலமாக சென்றனர். புனித நீர் ஊர்வலத்தில் சிவன், பார்வதி, பச்சைக்காளி, பவளக்காளி என மேளதாள வாத்தியங்களுக்கேற்றவாறு வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆட்டம் போட்டும் பாட்டு பாடியும் கும்மியடித்தும் சென்றனர். இதேபோல சிறுவர் சிறுமியர் சிலம்பாட்டம் ஆடி உற்சாகத்துடன் புனித நீர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக புனித நீர் எடுத்து வரும் ஊர்வலத்தில் நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் பங்கேற்றனர். நாமக்கல் அருகே அணியாபுரம் காலபைரவர் ஆலயத்தில் ஆவணி மாத வளர்ப்பறை அஷ்டமி விழா. நாமக்கல் அணியாபுரத்தில் உள்ள பைரவி சமேத ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயத்தில் ஆவணி மாத வளர்ப்பறை அஷ்டமி விழாவை முன்னிட்டு மூலவர் பைரவி சமேத ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், உற்சவர் கால பைரவருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், நெய், இளநீர், பச்சரிசி மாவு கரைசல், நெல்லிப்பொடி, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, பன்னீர், ஸ்வர்ணம் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பலங்காரம் செய்யப்பட்டு வண்ண நறுமலர்களால் அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப உபசரிப்புகள் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் தேங்காய், வெண்பூசணிக்காய் தீபமேற்றி வழிபாடு செய்தனர்.
வணங்குவான்.
நாமக்கல் ராசிபுரம் கைலாசநாதர் கோவிலில் உள்ள காலபைரவருக்கு 1008 சங்க அபிஷேகம் பூஜை செய்து புதிய வெள்ளிக்கவசம் சார்த்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் தர்ம சம்பர்த்தினி கோவிலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காலபைரவருக்கு 1008 சங்க அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்க 1008 சங்க அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ கால பைரவருக்கு பல்வேறு முக்கிய அபிஷேகங்களான பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்று பின்னர் 1008 சங்க அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
முன்னதாக பல்வேறு யாகங்கள் நடத்தி கால பைரவரை பக்தர்கள் வழிபட்டனர். பின்னர் ஸ்ரீ கால பைரவருக்கு 11,000 கிலோகிராம் வெள்ளியால் உபயம் செய்து வெள்ளி கவசத்தை காலபைரவருக்கு சாற்றி மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் கோவிலை சுற்றி காலபைரவர் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அருள்மிகு நெல்லையப்பர் ஆவணி மூல திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கருவூர் சித்தருக்கு சுவாமி நெல்லையப்பர் காட்சி கொடுத்து சாப விமோசனம் பெறும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆவணி மூல திருநாள் கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 12 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கருவூர் சித்தருக்கு நெல்லையப்பர் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் பெறும் நிகழ்வு மானூர் அம்பலவாணர் திருக்கோவிலில் நடைபெற்றது. முன்னதாக நேற்றிரவு கருவூர் சித்தர் நெல்லையப்பர் கோவில் வாசலில் நின்று நெல்லையப்பா நெல்லையப்பா என கருவூர் சித்தர் அழைக்க சித்தரின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்காக நெல்லையப்பர் செவி சாய்க்காமல் இருந்ததால் கோபமடைந்த சித்தர் எருக்கு ஏழுக ஈசன் இங்கில்லை என சாபம் கொடுத்துவிட்டு நெல்லையை அடுத்த மானூர் அம்பலவான சுவாமி கோவிலுக்கு வந்தார். அங்கு பேரொளியாய் நெல்லையப்பர் காட்சி கொடுக்க இதனால் மகிழ்ந்த சித்தர் எனக்கு காட்சி கொடுத்த ஆவணி மூல திருநாள் அன்று ஒவ்வொரு வருடமும் காட்சி தர இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். அதன்படி ஆவணி மூல திருநாளின் 10வது நாளான நேற்றிரவு கருவூர் சித்தரை அழைத்து வர சுவாமி சந்திரசேகரர், பவானி அம்பாள், பாண்டியராஜா, சண்டிகேஸ்வரர், தாமிரபரணி அம்பாள், அகஸ்தியர், குங்குலிய நாயனார் ஆகியோர் பல்லக்கில் நெல்லையப்பர் கோவிலிலிருந்து மானூர் அம்பலத்திற்கு எழுந்தருளினர். மானூர் அம்பல தெருவில் சுவாமி நெல்லையப்பர் கருவூர் சித்தருக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வும் தொடர்ந்து திருக்கோவில் அம்பலத்தில் அடிக்கு 1000 பொன் கொடுப்பதாக கூறி கருவூர் சித்தரை திருநெல்வேலிக்கு அழைக்கும் திருவிளையாடல் ஓதுவா மூர்த்திகளால் பாடப்பட்டது. நெல்லையப்பர் தரிசனம் பெற்ற கருவூர் சித்தர் தன் சாபத்தை திரும்ப பெற்றுக் கொண்டார். இந்த திருவிழாவில் பக்தர்கள் குடும்பத்துடன் சுவாமி அம்பாள் கருவூர் சித்தரை தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரி ஓம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, காந்திமதி உணர்வை நெல்லையப்பர் திருவடிகள் போற்றி, திருநெல்வேலி மாநகரத்திலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற காந்திமதி உணர்வை நெல்லையப்பர் ஆலயத்திலே 12 மாதம் 12 திருவிழா ஆனது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆவணி மூல திருவிழாவிலே கரூர் சித்தருக்கு காட்சி கொடுத்த திருவிழா, அதாவது சித்தரானவர் வழிபோக்காக எல்லா சிவாலயங்களையும் தரிசனம் செய்து வந்து கொண்டிருக்கும் பொழுது காலமாகிவிடுகிறது. சொக்கப்பனை முக்கிலிருந்து நெல்லையப்பா நெல்லையப்பா என்று கூப்பிட்டும் சுவாமி செவிசாய்க்கவில்லை என்று இந்த இடம் முழுவதும் எருக்கும் முறுக்குமாக முழக்க கடவது என்று சாபம் கொடுத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது தொண்டர்கள் நயினார் சன்னதியிலே வைத்து அந்த சிவபெருமானானவர் சித்தர்கள் ஆசீர்வாதம் தான் கொடுக்க வேண்டும் என்று சுவாமி வந்து தொண்டர் சன்னதி வந்து கரூர் சித்தருக்கு உத்தரவு போடுகிறார். உடனே சுவாமி நெல்லையப்பர் ஆனவர் அந்த இடத்திலே ஜோதி ரூபமாக காட்சி கொடுக்கிறார். அப்பொழுது எல்லோருக்கும் காட்சி கிடைக்கும் பொருட்டு இந்த மானூர் அம்பலத்திலே வந்து சுவாமியானவர் நடனமாடி காட்சி கொடுக்க வேண்டும் என்று கரூர் சித்தரானவர் வேண்டிக் கொள்கிறார். எனவே இந்த மானூர் அம்பலத்திலே வந்து அம்பலவான சுவாமியாக இருந்த நடனம் புரிந்து அனைவருக்கும் காட்சி கொடுக்கின்றார். கரூர் சித்தருடைய சேர்த்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் காட்சி கொடுக்கின்றார். அனைவருக்கும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் கிடைக்கும் பொருட்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். காந்திமதியுடன் நல்ல திருவடிகளை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தலத்தார் சாணிகர் மூர்த்தி சிவாச்சாரியார்.
புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி ஆன்மீக கைங்கரிய சபா சார்பில் 14ஆம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி பிள்ளையார் தோட்டம் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி ஆன்மீக கைங்கரிய சபா சார்பாக 14ஆம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 7ஆம் தேதி முதல் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வந்தது. நாள்தோறும் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவின் 5ஆம் நாளான நேற்று காலை மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சித்தி புத்தி விநாயகருக்கு ராஜா அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தி புத்தி விநாயகரை தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி ஆன்மீக கைங்கரிய சபா நிர்வாகிகள் மற்றும் சபா குடும்பத்தார்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.